ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு வெளியானதை அடுத்து 10 சட்ட முன்வரைவுகளும் சட்டமாகி இருப்பதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட 10 சட்ட முன்வரைவுகளை ஆளுநர் RN Ravi நிறுத்தி வைத்ததற்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் கடந்த செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதில் சட்ட முன்வரைவுகளை ஆளுநர் காலவரையின்றி கிடப்பில் போட்டது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்தது. மேலும் 10 சட்ட முன்வரைவுகளுக்கும் தங்கள் சிறப்பு அதிகாரத்தை கொண்டு ஒப்புதல் அளிப்பதாகவும் நீதிபதிகள் அறிவித்தனர். இந்நிலையில் 413 பக்கங்கள் கொண்ட இந்த தீர்ப்பின் நகலை உச்சநீதிமன்றம் தனது இணையதளத்தில் நேற்றிரவு வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து தமிழக அரசின் அரசிதழிலும் தீர்ப்பு நகல் வெளியிடப்பட்டது. மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 10 சட்ட முன்வரைவுகளும் சட்டமாக செயல்பாட்டுக்கு வந்ததாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக தமிழக அரசு நிறைவேற்றிய 10 சட்டங்களும் நடைமுறைக்கு வரவுள்ளன. இதனிடையே உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் சட்ட முன்வரைவுகள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கும் 3 மாதங்கள் கெடு விதிக்கப்பட்டுள்ள விவரம் வெளியாகியுள்ளது. 3 மாதங்களில் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்காத பட்சத்தில் உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசுகள் மனு தாக்கல் செய்யலாம் என நீதிபதிகள் கூறியுள்ளனர்.